Welcome to Face Master come. யாரை பற்றி பார்க்க போனோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா நிறைய முன்னாள் அமைச்சர்கள் உட்பட சீனியர்கள், எம்ஜிஆர் காலத்து சீனியர்லாம் மாற்று கட்சிக்கு மாறிட்டாங்க. செங்கோட்டையனுமே திமுகவுக்கு தான் போவார். நம்ம துரோகின்னு சொல்லிடலாம்ன்ற ஒரு எண்ணத்தில் எடப்பாடி பழனிசாமி இருக்கும்போது தான் அவர் விஜய் கட்சியில் இணைஞ்சிட்டாரு. அது மிகப்பெரிய லெவலில் வந்து விஜய்க்கு ஒரு சாதகம். திமுகவில் பார்த்தீங்கன்னா நிறைய அதிமுக பிரமுகர்லாம் இணைஞ்சிருந்தாங்க. ஸோ அந்த வரிசையில் செங்கோட்டையனும் பார்த்தீங்கன்னா போன்ற எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஆனால் அது நடக்கவே இல்லை. அது விஜய்க்கு தான் ஒரு சாதகமான விஷயம். கொங்கு மண்டலத்தில் ஒரு சீனியர் லீடர் பார்த்தீங்கன்னா அதிமுக வந்து போகிறது மிகப்பெரிய லெவலில் அந்த கட்சிக்கு நல்லதுன்ற மாதிரி. இன்னொரு விஷயம், அதிமுகவில் இருக்க எடப்பாடி அணியில் உள்ளவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சீனியர்கள் வந்து இப்போ செங்கோட்டை போனால அதிமுகவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கோபிச்செட்டிப்பாளையத்தில் இரட்டை இலைக்கு தான் பார்த்தீங்கன்னா மக்கள் ஓட்டு போட்டுருவாங்க. செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னா ஒன்பது முறை வந்து எம்எல்ஏ ஆகிறதுக்கு முக்கியமான காரணம் இரட்டை இலை தான். அவருக்காண்டி யார் இந்த வாக்குமே போடலன்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ இப்போ அதிமுகவில் எம்எல்ஏ எடப்பாடி பழனிசாமி உட்பட எல்லாருமே இருக்காங்க. அப்போ இரட்டை இலைக்கு போட்டாங்களா, எடப்பாடி பழனிசாமி போட்டாங்களா, எம்எல்ஏக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்களா, அவங்கள நம்பி போட்டாங்களான்ற ஒரு கேள்வி இருக்கு. செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து அங்கே எம்எல்ஏவாக இருக்காருன்னா செங்கோட்டையன் நம்பி தான் போட்டிருக்காங்க. வந்து இரட்டை இலை பலமாக இருக்கலாம். இரட்டை இலை சின்னம் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் ஜெயலலிதா காண்டி போடுறதா இருக்கலாம். ஸோ அடுத்து வழக்கமாக பார்த்தீங்கன்னா தலைமுறை தலைமுறையாக பார்த்தீங்கன்னா எம்ஜிஆருக்காண்டியே பார்த்தீங்கன்னா போடுற வாக்காளர்களும் இருக்காங்க. ஆனால் செங்கோட்டையனும் அங்கே செல்வாக்கு இருக்குது. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா வர சட்டமன்ற தேர்தலில் வந்து ப்ரூவ் பண்ணுவார் செங்கோட்டைன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி நா அறுபத்தி நாலு அறுபத்தெட்டு இடங்கள் பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டலத்துக்குள்ளே வருது. அந்த தொகுதியில் நாற்பத்தி நாலு ஜெயிச்சிருந்தாலுமே அதிமுக இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நடக்கான்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. தென் மாவட்டங்களில் சுத்தமாக ஐம்பதுலேருந்து எண்பது இடங்களில் பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்கள் உட்பட அதே மாதிரி அமமுக வந்து டிடிவி தினகரன் கட்சி வந்து ஓட்டு பிரித்து நிறைய இடங்களில் தோல்வி, கிட்டத்தட்ட ஒரு எண்பது இடங்களில் தோல்வி அடைகிறதுக்கான வாய்ப்பு இருக்கதா சொல்கிறாங்க. இதுவே எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கலை ஏற்படுத்தும்ன்ற ஒரு சூழ்நிலை. இப்போ ஓபிஎஸும் பார்த்தீங்கன்னா சேர்ந்திருக்காங்களா, அது மிகப்பெரிய லெவலில் வலுவாக தெரியும்ன்ற ஒரு சூழ்நிலை உருவாயிடுச்சு. அதே மாதிரி வந்து திருமங்கலத்தில் வந்து ஆர்பி உதயகுமார் ஜெயிக்க வைக்கக்கூடாதுன்ற மாதிரி வந்து ஒரு எண்ணத்துலையும் இருக்கதா சொல்கிறாங்க. அமமுகவுமே திமுகவும் அங்கே வந்து முனைப்பை காமிக்கிறாங்க. ஏன்னா ரெண்டு தடவை எம்எல்ஏ இருக்காரு, இப்போ இன்னொரு தடவை ஜெயிச்சாருன்னா ஹேட்ரிக்கா ஒரு வெற்றியை உறுதி செஞ்சிருவான்ற ஒரு பயம் பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு இருக்குது. அங்கே திமுக அப்படியா எப்படியா ஜெயிச்சுன்ற ஒரு முனைப்பு காமிக்கிறாங்க. அங்கே எதிர்த்து நிற்கிறதுக்கு இப்போ வேட்பாளர் பார்த்தீங்கன்னா மணிமாறன் திருப்பியும் அவரே தான் நிற்கிறாரு. ஸோ இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா மூர்த்தி இப்போ அமைச்சராக இருக்கார்ல, அவருக்கு ஸ்ட்ரிக்டான ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க, எப்படியா ஜெயிச்சு காமிக்கணுன்ற மாதிரி. ஓ அவருமே ஒரு நெருக்கடியில் இருக்கார். ஸோ இந்த வாட்டி திருமங்கலத்தில் பார்த்தீங்கன்னா திமுக ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம்ன்றாங்க. செல்லூர் ராஜு, ஸோ அவரோட தொகுதியும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் வந்து அதிமுக கோட்டையாக கருதுறாங்க. இங்கே எம்ஜிஆர் நின்று அங்கே ஜெயிச்சிருக்காரு. ஸோ அந்த மாதிரி சூழ்நிலை இந்த வாட்டி அது கஷ்டமாக போயிருன்ற ஒரு சூழ்நிலை உரைக்கு. ஏன்னா ஓபிஎஸ்எம் இல்லை, டிடிவி தினகரன் பார்த்தீங்கன்னா அமமுக அவங்களும் வாக்கு விரிப்பாங்க. போன வாட்டி பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் இருக்கும்போது அந்த நூலளவு வாக்கில் பார்த்தீங்கன்னா தோல்வி அடைஞ்சதுக்கான வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. அது ஓபிஎஸ்னால தான் பார்த்தீங்கன்னா பிரிஞ்சிருக்கால.
அந்த வாக்கள் பிரியும் போது அது செல்லூர் ராஜுக்குமே மிகப்பெரிய லெவலில் ஒரு சறுக்கலை உண்டாக்கும்ன்ற ஒரு சூழ்நிலை உருவாயிருச்சு. அப்போ ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்குனா தான் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஜெயிக்க முடியுன்ற ஒரு சூழ்நிலை. சசிகலா இவங்க எல்லாருமே பழைய ஆட்கள்லாம் திருப்பியும் அதிமுக பழைய மாதிரி எங்குச்சுன்னா கண்டிப்பாக அதிமுக ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா இப்போ பிஜேபியோட இணைஞ்சு பயணிக்கும் போதும் பார்த்தீங்கன்னா அது பிஜேபிக்கும் ஒரு பயம் ஏற்படுத்தும். பிஜேபி பார்த்தீங்கன்னா இந்த தொகுதி அந்த தொகுதி வேணும்னு சொல்லிட்டு கேட்க மாட்டாங்க. அதிமுக ஒன்றிணைந்த அதிமுக என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்குற ஒரு மனநிலை தான் இருப்பாங்க. ஸோ விரைவில் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் இபிஎஸ் இணையறதுக்கான வாய்ப்பு அதிகம்ன்றாங்க. ஸோ அந்த அடுத்த மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் டைம் கொடுத்துருக்காருல, ஒரு வேளை பார்த்தீங்கன்னா இணைஞ்சிட்டாங்கன்னா கண்டிப்பாக அதிமுக ஒரு பழைய அதிமுக மாறுறதுக்கான வாய்ப்பு அதிகம். அட்லீஸ்ட் பார்த்தீங்கன்னா எதிர்கட்சியாக ஒரு பலமான எதிர்கட்சியாக அரைச்சு மாறுறதுக்கான வாய்ப்பு அதிகம்ன்றாங்க. ஸோ சசிகலா இவங்கெல்லாம் ஒன்றிணையும் போது ஆளுங்கட்சியாக கூட வர்றதுக்கான வாய்ப்பு அதிகம்ன்ற மாதிரி சூழ்நிலை. இந்த வாய்ப்பு குறையதுக்கு முக்கியமான காரணம் எதிர்கட்சியாக வர்றதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்குன்னு எதுக்கு நான் சொல்றாங்கன்னா, விஜய் கட்சி விஜய் கட்சி புதுசாக என்ட்ரி ஆனால அந்த வாக்கு சதவீதம் எவ்வளோ தெரியாது, எவ்வளோ பிரிப்பாங்கன்னு சொல்லிட்டு தெரியாது. ஸோ அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அதிமுக ஆளுங்கட்சியாக வர்றதுக்கான வாய்ப்பும் இருக்கு. ஒன்றிணைந்த அதிமுக இருந்துச்சுன்னா அட்லீஸ்ட் எதிர்கட்சியாக வர்றாங்கன்னா அது விஜய் பார்த்தீங்கன்னா அவங்க வாக்கள் பிரிக்கிற வச்சு தான் பார்த்தீங்கன்னா அவங்க எதிர்கட்சியாக மாறதுக்கான வாய்ப்புகள் இருக்கதா சொல்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks வாட்சிங் this video.